The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவுடைய மிக மூத்த தலைவரான sengottaiyan அவர்கள் வீசி இருக்கக்கூடிய வெடிகுண்டு அப்படின்றதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி எல்லாத்தையும் மேல இருக்கவன் பாத்துக்குவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டெல்லி பாஜகவுடைய தலையீடு அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு. நம்ப முடியல. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா நம்மளோட The Capital channel தான் இருக்கு. உங்களுக்கு அரசியல் ரீதியிலான மிக நுணுக்கமான செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவியில எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துக்கு அவர் சுலபமா வந்துடல. ஏன்? அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு ஜெயலலிதா பெயர் இருந்த போதும் கூட அந்த பெயரை நீக்கிட்டு பொதுச் செயலாளர் பதவியில அவர் வந்து உட்கார்ந்திருந்தாரு. அதுக்கப்புறமா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அப்படின்னு கட்சியில் இருந்த முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேரையுமே ஓரம் கட்டியிருந்தாரு. ஆனா இந்த ஓரம் கட்டப்பட்ட அத்தனை பேரையும் மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படின்றதுதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குரல். இந்த குரலை இப்போ ஓங்கி ஒலிச்சிருக்கிறாரு sengottaiyan அவர்கள். இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன நடந்தாலும் சரி, நீக்கப்பட்டவங்க ஒருபோதும் கட்சியில சேர்க்கப்பட மாட்டாங்க அப்படின்றது சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா மாற வேண்டிய ஒரு நிர்பந்தம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுதான் sengottaiyan அவர்களுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. அவ்வளவு ஏன், எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை கூட sengottaiyan அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு இடத்துல கூட பயன்படுத்தல. அந்த அளவுக்கு அவர் மீது அதிருப்தியில இருக்கிறாரு. ஆனா இந்த அதிருப்தி என்னமோ அதிமுகவுடைய மற்ற தலைவர்களுக்குள்ள ஏற்படக்கூடியது மாதிரி நம்ம நினைச்ச கூடாது. ஏன்னா இதுக்கு பின்னணியில பாஜக இருக்கு. அதை விட மிக முக்கியமா பாஜகவுடைய முன்னாள் தமிழ்நாடு மாநில தலைவரான annamalai இருக்கிறார். தமிழ்நாடு பாஜக தலைவரா annamalai அவர்கள் செயல்பட்டு வந்த நிலையில நாங்க பாஜகவுடன் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை annamalaiயை உடனடியா அந்த பதவியிலிருந்து நீக்கணும். இதை சொன்னது யாரு? எடப்பாடி பழனிசாமி. யாருக்கிட்ட? டெல்லிக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சராகவும் பாஜகவுடைய ராஜதந்திரியாகவும் பார்க்கப்படக்கூடிய அமித்ஷா கிட்ட. பாஜகவுக்கு வேற வழியும் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல 0 அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அவங்களுக்கு 1-2 இடங்களாவது கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வலுவான கூட்டணி தேவை. திமுக நிச்சயமா கூட்டணி கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடியது அதிமுக மட்டும்தான். அதனால அதிமுக கூட கூட்டணி சேரணும்ன்ற ஒரே காரணத்துக்காக பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்ட தலைவரான annamalaiயே பலி கொடுத்திருந்தாங்க டெல்லி பாஜக தலைமை. ஆனா இதனால கடுமையான அப்செட்ல இருந்தாரு annamalai. நீங்க அதுக்கப்புறமா பார்க்க முடியும், கட்சியுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகள்ல அவரு கலந்துக்காமையே இருந்தாரு. ரெண்டே ரெண்டு உதாரணங்களை மட்டும் சொல்றேன், எந்த அளவுக்கு annamalai அவர்கள் அதிருப்தியில் இருந்தாரு அப்படின்றது உங்களுக்கு புரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருந்தார். சிபி ராதாகிருஷ்ணன் யாரு? கோயம்புத்தூர்காரரு. அதிலும் annamalai அவர்கள் எந்த பகுதியில தமிழ்நாட்டுல கோலோச்சணும்னு பெரிய அளவிலான வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். ஆனா அவருடைய நாமினேஷன் ஃபைலிங்க்கு annamalai வரல. சரியா அந்த நேரத்துல அவரு துபாயில இருந்தாரு.
ரெண்டாவது, சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் தலைமையில தமிழ்நாடு நிர்வாகிகள் அத்தனை பேரும் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருந்தாங்க. ஆனா அந்த சந்திப்பையும் அண்ணாமலை அவர்கள் புறக்கணிச்சிருந்தாரு. அதுக்காக அவரு என்ன காரணம் சொல்லியிருந்தாரு? ஊர்ல கல்யாணத்துக்குலாம் போக வேண்டியது இருக்குங்க, அதனால நான் போகலன்னு சொல்லியிருந்தாரு. யாராவது இதை நம்புவாங்களா? இது வெறும் ஆலோசனை கூட்டங்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாடு பாஜக சம்பந்தமான தேர்தல் பிரச்சாரங்கள்ல கூட தான் ஈடுபட போறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருந்தாரு. ஏன் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல்ல நான் போட்டியிட போறதே இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தாரு. ஆனா இது அத்தனையும் கடுமையான கோபத்தோட தான் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த கோபத்துக்கான அடிப்படை காரணம் எடப்பாடி பழனிசாமி. என்னை என் கட்சியிலிருந்தும் பொறுப்புல இருந்தும் விலக்கிறதுக்கு நீங்க தானே காரணம், உங்களை நான் நிச்சயமா பழிவாங்கியே தீருவேன் அப்படின்னு கடந்த சில மாதங்களாகவே கங்கணம் கட்டிட்டு இருந்த அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய திட்டத்தை செயல்படுத்த தொடங்கி இருக்கிறாரு. நீங்க தமிழ்நாட்டுல பாஜக ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கொங்கு பகுதி. கிட்டத்தட்ட கொங்கு பகுதி தான் அதிமுகவுடைய கோட்டையாவும் இருக்கு. ஒரு கத்தியில ஒரு உரை தாங்க இருக்க முடியும். ஒரு பகுதி அப்படின்னா அதுல ஒரு கட்சி தான் கோல வச்ச முடியும். ஆனா அதிமுக பாஜகவுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருக்கு. அதனால கொங்கு பகுதிகளில் அதிமுகவை பலவீனப்படுத்தணும் அப்படின்ற வேலைகள்ல மிக தீவிரமா இறங்கி இருந்த அண்ணாமலை அவர்கள் இப்போ sengottaiyan, எஸ்பி வேலுமணி மாதிரியான அதிமுகவுடைய மூத்த தலைவர்களை வச்சு காய் நகர்த்த தொடங்கி இருக்கிறாரு. கொங்கு பகுதியில அதிமுக வலுவுடன் இருக்கிறதுக்கான காரணம் sengottaiyan, எஸ்பி வேலுமணி மாதிரியான மூத்த நிர்வாகிகள். இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு விதமான அதிருப்தி ஏற்படும் பொழுது அது நேரடியா மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில ஒரு விதமான அதிருப்தியும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்படி என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அதிமுக தொண்டர்கள் வந்தாங்கன்னா அவங்க வேற வடிகால் தேடுவாங்க. நிச்சயமா அவங்க திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்போ பாக்கி இருக்கிறது யாரு? கூட்டணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பாஜகவுக்கு தான். அப்படி அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகள் பாஜகவுக்கு கொங்கு பகுதியில விழுகுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம் அப்படின்னு டெல்லி பாஜக தலைமையுடைய மனதை குளிர் வைக்க முடியும் அண்ணாமலையால. அப்படி ஒருவேளை நடந்தா கட்சியில இழந்த செல்வாக்கை மீண்டும் மீட்டெடுத்தரலாம் அப்படின்ற ஒரு வியூகமும் அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி sengottaiyan அவர்கள் டெல்லிக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியுடைய ஒப்புதலே இல்லாம பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் பலரையும் சந்திச்சிருந்தாரு. அதை அவரும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பிரதமரையோ அமித்ஷா அவர்களையோ இப்படி எந்த விதமான அப்பாயின்மெண்ட்டும் இல்லாம சந்திக்கிறது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதை சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார்னா அது அண்ணாமலை அவர்கள் தான். sengottaiyan பாஜக டெல்லி தலைவர்களுடைய சந்திப்புக்கு அதிமுக்கியமான காரணமா இருந்தவர் அண்ணாமலை அவர்கள் தான். அந்த சந்திப்பு அதுக்கப்புறமா நடந்த நிகழ்வுகளுடைய நீட்சி தான் இப்போ sengottaiyan அவர்கள் அதிமுகவுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த கலக குரல். குரல் எழுப்புனதோடு மட்டும் இல்லாம 10 நாட்கள் தான் காலக்கெடு விதிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. எது? கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு கட்சியுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தர் கெடு விதிக்கிறாரு.
ஏன்னா sengottaiyanுக்கு தெரியும், நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி இந்த ஒருங்கிணைப்புக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாரு. ஏன்னா அப்படி ஒருங்கிணைப்புக்கெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி இருந்தா 2024 நாடாளுமன்ற தேர்தலை கிடைச்ச படுதோல்வியை முடிஞ்ச உடனேயே அதை அவர் செஞ்சிருப்பாரு. நிச்சயமா அவர் செய்ய மாட்டாரு. ஏன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் திருப்பியும் கட்சிக்குள்ள வராங்கன்னா அந்த பொதுச் செயலாளர் பதவி அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி கைவசம் இருக்காது. நிச்சயமா அது கைவிட்டு போயிடும். அதனால அவருடைய பிரசன்ஸை தக்க வச்சுக்கணும், அவருடைய பவரை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இவங்க யாரையும் கிட்ட சேர்த்துக்காம இருக்கிறதா ஒரே ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி sellur raju மாதிரியான நிறைய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய சூழல்ல கொங்கு பகுதியில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குழப்பமான மனநிலைக்கு அத்தனைக்கும் annamalai அவர்கள் தான் அடி காரணமா இருக்கிறாரு அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமியை எல்லா தரப்பிலிருந்தும் கார்னர் செய்யக்கூடிய அந்த திட்டத்துல annamalai மிக வேகமாகவும் ரொம்ப சீராகவும் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இனி அடுத்தடுத்து டெல்லியிலிருந்து நிறைய சந்திப்புகள் நடக்க இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி தமிழ்நாட்டுக்கு இந்த மாத இறுதியில வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதெல்லாம் நடக்கும் பொழுது இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் குழப்பம் அப்படின்றது இன்னும் பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது டெல்லியில தமிழ்நாடு அரசியல் சம்பந்தமான எந்த ஒரு சின்ன நிகழ்வு நடந்தாலும் அதை நம்மளோட The Capital சேனல்ல பார்க்கலாம். இப்ப annamalai அவர்களுடைய இந்த நகர்வுகளும், எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி சமாளிக்க போறாரு, sengottaiyanுடைய இந்த கலக குரல், இது எல்லாத்தையும் உங்களுக்கு எது உணர்த்துது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ டெல்லியில நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.